நீங்க பழைய கமல்ஹாசனோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பாருங்களேன். இந்த பக்கம் ஹாலிவுட் ஆக்டர் ஆல்பசினோ ஃபோட்டோஸ் எடுத்து பாருங்களேன். ஆல்பசினோ கமல் ரெண்டு பேருடைய லுக் வைஸும் சரி, டைமென்ஷனும் சரி, அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட மாறி இருக்காது. அவங்களோட மேனரிசம் எல்லாமே இருக்கும். அவர் எல்லாத்துக்குமே வந்து அடாப்ட் ஆயிடுவார். அங்க அப்படி ஒண்ணு பண்றாங்களா, அப்ப நம்ம அதுக்கேத்தாப்புல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. என் தமிழ் தாயா பெருசு, என் தமிழ் தாயா ஆதிக்குடி, அதுக்கப்புறம் தான் ஏன் மத்ததுன்னு சொல்லி பேசுறாருல்ல. இந்த கட்சி எத்தனை பேர் இருக்கும். அவரு அரசியலுக்காக பேசுறாரு, ஆன்மீகத்துக்காக பேசுறாரு, ஏதோ ஒண்ணு இல்லை படத்தோட ப்ரொமோஷனும் பேசுறாரு. பழச மறக்கலையில இங்க இருந்தா ஏன் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாருல்ல, அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து கன்னடத்துல ஒருத்தவங்க, ஆந்திராவுக்கு ஒண்ணு, இது இது சாதி வரி பிரிக்கிறாரு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தொலைச்ச விஷயங்கள் அதிகம் சார். அவரு நம்ம தொலைச்ச விஷயங்களை பத்தி நம்ம வந்து பேசுறது கிடையாது. விமர்சனத்தை பத்தி மட்டுமே நம்ம பேசுறோம். அளவுக்கு அதிகமான விமர்சனத்தை பேசுறோம், கடுமையான விமர்சனத்தை பத்தி பேசுறோம்.
கண்டிப்பா.
கமல் வந்து இல்லைன்னா ஒரு பெண்ணோட இப்படி இருந்தாரு அப்படி இருந்தாருன்னு நம்ம பேசுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் கம்பேர் பண்ணல, நீங்க ரஜினி சார் படத்தை இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸை உட்கார வச்சு படம் பார்க்க சொல்லுங்க, கமல் சார் படத்தை இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸை வச்சு பார்க்க சொல்லுங்க. எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டு என்ன இந்த மனுஷன் அந்த காலத்துல அப்படி ஒண்ணு பண்ணி வச்சிருக்காரு, என்ன அந்த மனுஷன் இப்படி பண்ணியிருக்காரு அப்படி பண்ணியிருக்காருன்னு வியந்து பார்ப்பாங்க. அவருடைய கல்ச்சர் என்னங்கிறது தெரியும். ஆனா அந்த கல்ச்சரை அப்பவே உதறி தள்ளினவர். அது எத்தனை பேர் ஆள முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு நீங்க பாரம்பரியமா ஒரு விஷயத்த எல்லாமே உடைச்சு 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 நீங்க வந்து இங்க நிக்கிறாரு. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து நம்ம வந்து கொண்டாடலைன்னா வேற எப்பவுமே நம்ம வந்து இப்ப இல்லைன்னா எப்பவுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் அப்படிங்கிறது வந்து இந்த லெஜெண்ட்லாம் சொல்லக்கூடாது.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை sivabalan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். சூப்பராக இருக்கேன்
உலக நாயகன் கமல்ஹாசன் இல்லாட்டி விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இந்தியன் சினிமாவோட encyclopedia, god of Indian cinema, இந்த ஒரு பட்டத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆப்டா சூட்டான ஒரு நபர் சார். உண்மையிலே அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சினிமாவை பார்த்து தெரியும். சின்ன குழந்தையிலிருந்து அவர் கத்துக்காத கலைகளே கிடையாது, பண்ணாத விஷயங்களே கிடையாது. இன்னைக்கு நம்ம வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோம், அதுக்கு விதை போட்டது கமல் சார் தான். ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. புதுசாக இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் கூட கற்றுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே கமல்ஹாசன் யாரு, அவரோட மறுபக்கங்கள்லாம் என்ன?
சார். கமல் அப்படிங்கிறது மறுபக்கம்ங்கிறது ஒன்று கிடையாது. அவர் ஒரு திறந்த புத்தகம் தான். மனம் ஒரு திறந்த புத்தகம் தான். அவர் மறுபக்கம் அப்படின்லாம் ஒன்று சொல்லவே முடியாது. ஆனால் அவர் ஒரே ஒரு விஷயத்த அவர்கிட்ட இருந்து நம்ம எல்லாருமே கற்றுக்கிறோம். என்னன்னா, எனக்கு எதுவும் தெரியாது. எந்த ஒரு மனிதன் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு ஒன்று சொல்றானோ அந்த ஒரு மனுஷன் எல்லாத்தையும் கற்றுக்க முயற்சி பண்ணணும். அவர்கிட்ட போய் சார் நீங்கள் இத்தனை லாங்குவேஜ் பேசுறீங்க, இப்படி சூப்பராக இங்கிலீஷ் பேசுறீங்க எப்படின்னு கேட்டால், நான் 8ஆம் கிளாஸ் படித்தேன், 10th 2 fail ஆகிட்டேன், படிப்பே இல்லை, 8ஆம் போட அதுக்கடுத்து எனக்கு படிப்பு வரல, ஒன்றும் வரல, எல்லாருமே படிச்சவங்க நிறைய இங்கிலீஷ்ல பேசுறாங்க, நிறைய பேசுறாங்க. இங்க நம்ம எட்டாவது படிச்சு நமக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காகவே நான் ஏதாவது புத்தகத்தை வாங்கி படித்தேன், அதை வாங்கி படித்தேன்.
ம்.
அவங்கள்ட்ட பேசுறதுக்கு சரிசமமாக பேசணுங்கிறதுக்காக ஒன்று படித்தேன். அப்போ படிக்கும்போதும் அவங்க இன்னும் நிறைய பேசுறாங்க, நம்ம அதுக்கேற்றாப்புல ஒன்று படிக்கணும்னு படித்தேன். இவங்க நிறைய பேசுறாங்க, இவங்களுக்கு ஏத்தாப்புல படிக்கணும் அப்படின்னு நினைச்சு படித்தேன். இப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் இவங்க பண்றாங்க அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி படிக்க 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 ஆரம்பிச்சு அப்படித்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இன்னும் அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அதுதான் வந்து அவருடைய இவ்வளோ பெரிய வளர்ச்சியுமே. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கமல் சார் வந்து ஒரு படம் அப்படின்னும் போது இப்போ நம்ம விட்டு சொல்லுவோம், ஆரம்ப காலகட்டத்துல இருந்தேவும் ஒரு படம் அப்படின்னும் போது அதுல என்ன வித்தியாசம் பண்ணலாம் அப்படிங்கிறதுல யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய மனிதர். இந்த யோசனை வந்து பெருசா யாருக்குமே வராது சார்.
ஆமாமா.
இந்த யோசனை யாருக்குமே வராதுங்கிறதையும் தாண்டி இந்த யோசனை சொல்றதுக்கு யாருக்கும் தைரியம் வராது.
ம்.
அவர் தைரியம் இருக்கும், ஏன் இதை பண்ணணும், மாற்றி பண்ணு, இது இப்படி பண்ணாத, இது பண்ணு, ஏன் ஒரே ஸ்டைலில் பண்ணும், மாற்றாது. ஸோ இவர் எப்படின்னா பாட்ஷா படத்தில் வருமா, நாடி நரம்பு ரத்தம் சதை இதுல எல்லாம் ஊறி போன ஒருத்தனால தான் இப்படி அடிக்க முடியுமாங்க தெரியுமா? அது மாதிரி இவருக்கு இந்த சினிமா சினிமா சினிமாங்கிறது நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலேயும் ஊறி போனதுனால அவ்வளோ விஷயங்கள்.
ம்.
இதனால அவர் தொலைச்சது எவ்வளோ தெரியுமா?
ஆமா. அவரே சொல்லியிருக்காருல்ல சார், சினிமால தான் நான் சம்பாரிச்சேன். சினிமால நான் மறுபடியும் போடுறேன். மீண்டும் அது வருமான்றது நீங்க தான் சொல்லணும் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காரு.
இல்லை, அது பணம், தொழில் போகுது வருது.
ஓகே. ஓகே.
நீங்கள் தொலைச்சதை பாருங்க. நம்ம எல்லாருடைய ஆசை என்ன? ஒரு 9 to 6 life.
ம்.
இதுதானே நம்ம ஆசைப்படுறோம். ஒரு நமக்குன்னு ஒரு அழகான ஃபேமிலி, ஒரு ஃபேமிலிக்கு அப்புறம் அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் லீட் பண்ணுறது, தாத்தா பாட்டி நிம்மதியாக இருக்கிறது, இதுதானே ஆசைப்படுவாங்க.
ஆமா.
60 வயசுக்கு மேலே பேச ஒரு பேரம்பேத்தியோட கொஞ்சம் குழாவி சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
இதை தாண்டி அடுத்து யோசிக்கக்கூடாது. இது ஒரு லைஃப். இது அவரோட லைஃப்ல எங்கேயாவது இருக்கா?
இல்ல.
என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா?
இல்ல.
கமலை தூக்கி நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம் சார். 70 வயசுல மனுஷன் ஏன் ஜோடி மஞ்சக்குருவி பாட்டுக்கு ஆடுறாரு சார். ஆனால் அந்த மனுஷன் தொலைச்ச வாழ்க்கையை யாரால திருப்பி கொடுக்க முடியுமா?
ம்.
இதை விட ஒரு டெடிகேஷன் இதை யாருக்கு பண்ண முடியும்? அவருக்கு குழந்தைங்க இருக்காங்க, அந்தந்த வயசுல வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்று எல்லா தகப்பனும் இருக்கும்.
கண்டிப்பா. அந்த ஏக்கம் இருக்கும்.
பகுத்தறிவு சிந்தனையா இருக்கட்டும், ஆன்மீக சிந்தனையா இருக்கட்டும், இதெல்லாம் வேண்டாம். ஒரு பெத்த தகப்பனுக்கு தான் பொண்ணோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு ஏக்கம் இருக்கும். அதை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. பொண்ணுக்காக சில விஷயங்கள் அவருக்குன்னு ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், தூக்கி போட்டார். இது எல்லாத்தையும் தூக்கி போட்டார். அவரோட பர்சனல் லைஃப் எல்லாத்தையும் தூக்கி போட்டார். இந்த சென்னைக்குள்ள கமல் சாரோட சொத்துன்னு நீங்க பண்ண விரல் விட்டே எண்ணிடலாம்.
ம்.
ஆழ்வார்பேட்டை வீடு, இந்த பக்கத்துல ஒரு பழைய வீடு, மொத்தத்துக்கு அங்கே இங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கும். மற்ற நாடு மற்ற ஸ்டேட்ஸ் பற்றி எனக்கு தெரியாது. அவ்வளோ சம்பாதிச்ச மனுஷன், இவ்வளோ படங்கள் பண்ண மனுஷன் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா எவ்வளோ சம்பாதிச்சிருந்துருக்கலாம்.
கண்டிப்பா.
அவர் கூட இருந்த அதே சூப்பர் ஸ்டார் ரஜினியோட சொத்து என்னங்கிறது ஊருக்கே தெரியும், கண் கூட நமக்கு தெரியும். இவர் அப்போ எவ்வளோ சம்பாதிச்சிருந்துருக்கலாம்.
ஆனால் எங்கேயாவது ஏதாவது இருக்கா? இன்னும் ஆளுநர் விட அந்த பழைய வீட்லேயே இருக்காரு. பூர்வீக வீடு, பழசு மறக்காத மனிதர்.
ம்.
அது நினைச்சிருந்தா பெரிய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் பெருசாக இருக்குங்களா?
கண்டிப்பா.
ஏன் இன்னும் அதே வீட்டில் இருக்காரு?
ம்.
சென்டிமெண்டலே அந்த ஒரு வீடு, வாழ்ந்த வீடு, அது எத்தனை பேருக்கு இருக்கும்? அப்போ அவருக்கு குடும்பங்கிறது எவ்வளோ பெரிய சொத்து. 70 வயசுலேயே வந்து நான் ஏதாவது சொன்னேன் எங்கள் அக்கா என்னை அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எந்த மனுஷனாலும் சொல்ல முடியும். இப்படி வாழ்க்கையில் அவர் தொலைச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து வெறும் சினிமாங்கிற அந்த ஒற்றை சொல்லுக்காக அப்படின்னும் போது நம்மளால நெஞ்சாங்க கிடையாது, கீழே வந்து கும்பிட்டுறணும். ஒரு மனிதனுக்கு விமர்சனம் இல்லாத எந்த மனிதனும் கிடையாது சார்.
ம்.
விமர்சனம் எல்லா மனிதனுக்குமே உண்டு, அது மாற்று கருத்து கிடையாது. நம்ம விமர்சனத்தை பற்றி மட்டுமே பேசி கமல் இப்படி அப்படி அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. தொலைத்தது இவ்வளோ பெரிய வாழ்க்கை இருக்குல்ல, எல்லாரும் ஆசைப்பட்ட ஒரு சாதாரண வாழ்க்கை கூட அவரால் வாழ முடியல.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம விழா எடுக்கணும். நியாயமாக பார்த்தா ஒரு பெரிய விழா எடுக்கணும். இப்போ சச்சினுக்கு எப்படி காட் ஆஃப் கிரிக்கெட்டுங்கிறனோ அது மாதிரி வந்து காட் ஆஃப் சினிமா அப்படின்னு நம்ம சொல்லணும். இது ஒரு பக்கம். நடிப்புக்கு ஒரு பெரிய இலக்கணம் அப்படின்னும் போது நம்ம எல்லாருமே பெஞ்ச் மார்க் வைக்கிறது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அன்றைய ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாரான மார்லன் பிராண்டோ வந்து பார்த்துட்டு போறாரு. இங்க இவரை வந்து எல்லாருமே வந்து ஹாலிவுட்ல நடிக்க பண்ணுவோம், படம் பண்ணுவோம், அபூர்வ சகோதரர்கள் படத்தை நான் இங்கிலீஷ்ல பண்ணுவோன்ற அளவுக்கு இவரை கூட்டிட்டு போறாங்க. ஸோ இவர் என்னன்னா அந்த நடிப்புடைய ஒரு பரிமாணத்தை மாத்திட்டாரு. இப்படித்தான் நடிக்கணுன்ற ஒரு விஷயத்த இப்படியே நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாத்திட்டாரு. நீங்க பழைய கமல்ஹாசனோட போட்டோஸ் எல்லாம் எடுத்து பாருங்களேன். இந்த பக்கம் ஹாலிவுட் ஆக்டர் ஆல்பசினோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆல்பசினோட போட்டோஸ் எடுத்து பாருங்களேன். ஆல்பசினோ கமல் ரெண்டு பேருடைய லுக் வைஸும் சரி டைமென்ஷனும் சரி அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட மாதிரி இருக்காது.
கண்டிப்பா.
அவங்களோட மேனரிசம் எல்லாமே இருக்கும். அவர் எல்லாத்துக்குமே வந்து அடாப்ட் ஆயிடுவார். அங்கே அப்படி ஒன்று பண்ணுறாங்களா, அப்போ நம்ம அதுக்கேற்றாப்புல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன் அப்படின்னா இதுலேருந்து உடச்சி வெளியில வரணும் அப்படின்னும் போது அந்த வழியை பின்பற்றி தான் போகணுன்ற மனிதர். ஸோ இவ்வளவு விஷயங்களை அவர் தொலைச்சிட்டு இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்காரு.
ஆமா.
அவர் அரசியலுக்குள்ள வராரு, இப்போ தமிழை பற்றி பேசுறாரு, இவ்வளோ பேசினாரு, இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, இந்த படத்துக்கு பிரச்சனை வரும்னே அவர் தெரிஞ்சே வந்து அங்கே போய் நின்று, யோ ஏன் தமிழ் தான் பெருசு, ஏன் தமிழ் தான் ஆதிக்குடி, அதுக்கப்புறம் தான் ஏன் மற்றதுன்னு சொல்லி பேசுறாருல்ல. இந்த கட்சி எத்தனை பேர் இருக்கும்? அவர் அரசியலுக்காக பேசுறாரு, ஆன்மீகத்துக்காக பேசுறாரு, ஏதோ ஒன்றும் இல்லை, படத்தோட ப்ரொமோஷனும் பேசுறாரு, பழச மறக்கலையில இங்க இருந்தா ஏன் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாருல்ல, அது மரியாதைக்குரிய ஒரு விஷயம். அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த கன்னடத்தில் ஒருத்தவங்க, ஆந்திராவுக்கு ஒன்று, இது இது சாதி வரி பிரிக்கிறாரு, இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது.
ம்.
தமிழ் அப்படிங்கிற அந்த ஒரு இன்டென்ஷன் நம்ம எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் நெகட்டிவ் எடுக்கணும்னா எது வேணா எடுத்துகிட்டு போகலாம். பாசிட்டிவ் எடுக்கணும்னா இந்த தமிழ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவர் எடுத்துக்கிறாரு, அதை பற்றி அவங்க பேசுகிறாரு அப்படின்போது தொலைச்ச விஷயங்கள் அதிகம் சார். அவர் நம்ம தொலைச்ச விஷயங்களை பற்றி நம்ம வந்து பேசுறது கிடையாது, விமர்சனத்தை பற்றி மட்டுமே நம்ம பேசுகிறோம். அளவுக்கு அதிகமான விமர்சனத்தை பேசுகிறோம், கடுமையான விமர்சனத்தை பற்றி பேசுகிறோம்.
கண்டிப்பா.
கமல் வந்து இல்லைன்னா ஒரு பெண்ணோட இப்படி இருந்தார் அப்படி இருந்தாருன்னு நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு நீங்கள் படத்தை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் கம்பேர் பண்ணலை, நீங்க ரஜினி சார் படத்தை இன்னைக்கு இருக்கிற 2K kids உட்கார வச்சு படம் பார்க்க சொல்லுங்க. கமல் சார் படத்தை இன்னைக்கு இருக்கிற 2K kids வச்சு படம் பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு ஓடிடி வந்துருச்சு, எல்லா படங்களும் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க சொல்லுங்க. எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டு என்ன இந்த மனுஷன் அந்த காலத்துல அப்படி ஒன்று பண்ணி வச்சிருக்காரு, என்ன இந்த மனுஷன் இப்படி பண்ணியிருக்காரு அப்படி பண்ணியிருக்காருன்னு வியந்து பார்ப்பாங்க.
ம். ஆமா.
இந்த படத்தை பார்க்கும்போது கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க. மனுஷன் பார்த்தல சும்மா ஜாலியா வந்து அந்த இடத்துல நிற்கும் போது கூட ஸ்டைலாக நிற்கிறாரு, பண்றாரு. இது ரெண்டுக்குமே வித்தியாசம் என்னன்னா, ஒரு மிரட்சியா அங்க பாக்குறதுக்கும் இந்த சந்தோஷமா பார்க்குற ரெண்டு வித்தியாசம் இருக்கும். ஆச்சரியமா பார்ப்பாங்க, எப்படி முடிஞ்சுச்சு எப்படி முடிஞ்சுன்னு ஒரு கேள்வி கொண்டு வருவார்.
அதான் காலத்துக்கும் பேசுற படங்கள் kamal haasan படங்கள்.
உங்களால அது எத்தனை பேரால பண்ண முடியும்?
கண்டிப்பா.
அதுதான் கமல். இந்த கமலோடைய இந்த மெனக்கடல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் வாய்ப்பே வேலையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நாங்களாம் மற்ற படத்தை பற்றி இதை பற்றி அங்கே போய் பார்த்துட்டு ஏதாவது ஒன்று பேசணும். அந்த அளவுக்கு விமர்சனங்கள் செஞ்சாலும் அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையை தொலைத்த மனிதர். இப்படிப்பட்ட தொலைத்த மனிதர் அந்த இருண்ட பக்கங்களை தான் அவர் வந்து நிறைய மறைச்சிருக்காரே தவிர, மற்றபடி சினிமாவை சார்ந்தோ பொது கருத்துக்களோ எல்லாத்தையும் திறந்த புத்தகமாக எல்லாத்தையுமே வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு.
ம்.
அவருடைய கல்ச்சர் என்னங்கிறது தெரியும். ஆனால் அந்த கல்ச்சரை அப்பவே உதறி தள்ளினவர். அது எத்தனை பேரால முடியும்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாரம்பரியமாக ஒரு விஷயத்தை எல்லாமே உடச்சு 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 நீங்கள் வந்து இங்கே நிற்கிறாரு.
ம்.
இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து நம்ம வந்து கொண்டாடலைன்னா வேற எப்பவுமே நம்ம வந்து இப்போ இல்லைன்னா எப்பவுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் தான்.
ஆமா.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் அப்படிங்கிறது வந்து இந்த லெஜண்ட்லாம் சொல்லக்கூடாது. இங்கே எப்படி சொன்னால் மாடர்ன் காட் ஆஃப் இந்தியன் சினிமானே சொல்லலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு எல்லா விஷயத்தையும் அவர் கற்றுக்கிறாரு. இங்கே அவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ம்.
அப்படி அளவுக்கு வந்து கமல் இருக்கு. ஸோ தக் லைஃபு அவருக்கு இன்னொரு அடுத்த ஒரு வேற ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷனை கொடுக்குன்றதை நான் நம்புறேன்.
Okay sir. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நெறைய படங்கள் இப்ப மறுபடியும் வர ஆரம்பிச்சுட்டாரு. நெறைய படம் கம்பேக் குடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. விக்ரம் படமும் வந்து பெரிய ஒரு லெவல் வசூலு. அதே மாரி அவர் புரொடக்ஷன் பண்ண அமரன் படமும் வந்து பெரிய லெவல்ல வசூல். ஸோ கண்டிப்பா பெரிய லாபம் அவருக்கு கிடைச்சிருக்கும். ஏன் அவரோட லைஃப்ப வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு? நல்லா நடிச்சா வாழ்ந்திருக்கலாம்ல.
உங்களுக்கு எது பிடிக்கும்?
எனக்கு சினிமா பிடிக்கும்.
ஒரே அர்த்தம், அதெல்லாம் உங்களுக்கு சினிமா பிடிக்கும்.
ஓகே.
இப்போ பிடிச்சிருக்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்க செலவு பண்றதுக்கு கணக்கு பார்ப்பீங்களா?
இல்ல.
பார்க்க மாட்டீங்களா?
வாரம் வாரம் நானும் சினிமா தியேட்டருக்கு போயிருவேன். கணக்கு பார்க்க மாட்டேன்.
எத்தனை படமா இருந்தாலும் நீங்க படம் பார்த்துருவீங்க, கணக்கு பார்ப்பீங்களா?
கண்டிப்பா. மாட்டேன்.
ஏ எதுக்குடா நான் 200 ரூபா கொடுக்கணும், எதுக்குடா 300 ரூபா பார்க்கணும், நான் ஏன்டா இதெல்லாம் பார்க்கணும்? பிடிச்சிருக்கு.
புடிச்சிருக்கு.
இந்த சினிமாவும் பொண்ணு ஒன்று தான். நமக்கு பிடிச்சி போச்சுன்னா செலவு பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
ம்.
அது ரிட்டன் வருமா வராதாங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா நமக்கு பிடிச்சி போச்சு. இது அதே மாதிரி தான். இது சினிமா, அவருக்கு பிடிச்சி போச்சு, அதனால அவர் செலவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது ரிட்டன் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, லவ் பண்ண விஷயம் நம்மளை வந்து எந்த இடத்துலையுமே தள்ளி விடாது, காப்பாற்றி விடும்.
ம். கண்டிப்பா.
ஸோ அவர் லவ் பண்ணுறாரு, அது கொடுக்குறாரு. சம்பாதிச்ச காசு நீங்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு போவீங்க சொல்லுங்கள்?
ஒண்ணுமே இல்ல.
எவ்வளோ எடுத்துகிட்டு போவீங்க? சேர்த்து வைப்பீங்க, அடுத்த லெகசிக்கு கொடுப்பீங்க.
ம்.
அந்த சேர்த்து வச்சு அடுத்த லெகசிக்கு கொடுப்பீங்க. அவர் ஒரு பெரிய கலையை கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம்.
அந்த கலையை எல்லாருமே பார்த்து இன்னைக்கு இன்ஸ்பயர் ஆகி எத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க. அப்போ அதுதானே அவர் சம்பாதிச்ச சொத்து.
அதை விட என்னத்த இந்த பணம் பெருசாக அவர் பேசுகிற போகுது. ஸோ அவர் சம்பாரிச்ச சொத்தா பார்க்குறது அதுதான், அது போதுமே.
ம்.
ஏகலைவன் மாதிரி எத்தனையோ மாணவர்கள் உருவாக்கி விட்டு போயிருக்காரு சார். இதுக்கு மேலே என்ன சார் வேணும்? மணிரத்னமே முதல்ல நான் கமல் சார்ட்ட தான் போய் பேச போனேன், இப்போ டைரக்ட் பண்ண போறேன்றது. அதை விட என்ன வேணும்? ஒரு பெரிய பெரிய பட்டம் என்ன வேணும்? அதனால இந்த சொத்து போனதெல்லாம் அவருக்கு வருத்தமே கிடையாது. அவருக்கு சினிமா போச்சுன்னா தான் அவருக்கு பெரிய வருத்தப்படுவார். அதனால வந்து இதெல்லாம் அவருக்கு வருத்தமே கிடையாது, துளியும் கிடையாது.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.